அனைத்து நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கும் வணக்கம். இன்று ஒரு சிறப்பான தகவல், அதாவது தொலைபேசி, கைபேசி, மொபைல் இதில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், அதாவது மொபைல் ஃபோன் மூலமாக மோசடிகள் பல நடைபெறுகிறது, போலியான செய்திகள், அதை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்வதற்காகவே இதை இந்த பதிவு நான் விழிப்புணர்வுக்காக என்னால் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை இங்கே பதிவிடுகிறேன். மொபைல் இன்று அனைவருக்கும் அத்தியாவசியமான ஒரு செயல், ஒரு கருவி. அது இல்லை என்றால் நாம் நாம் இயங்க முடியாது. அந்த அளவிற்கு பல பயனுள்ள வகையில் நல்ல தரமாக சிறப்பாக அமைந்து வருகிறது, அனைவரும் அறிந்ததே. ஆனாலும் சில நமக்கு நஷ்டமான செயல்களில் நாம் பணத்தை இழக்கக்கூடிய செயல்கள் இதில் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது நாம் அதிக பணம் கிடைக்கும் என்று நம்பி அதில் இறங்கி சில போலியான கம்பெனி, அதாவது நிறுவனங்கள் நமக்கு சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய லிங்குகள், மேலும் தொலைபேசி அழைப்புகள், தனியாக வரக்கூடிய மெசேஜஸ், அதாவது செய்திகள், இவைகளெல்லாம் பரிசீலனை செய்து அதற்கு என்னென்ன என்று நமக்கு உருகிறது, என்னென்ன செயல்களால் நாம் பாதிக்கப்படுகிறோம், நாம் எப்படி எப்படி அதை தெரிந்து அதற்கு ஏற்றவாறு நாம் மொபைல் ஃபோனை பயன்படுத்துவது தான் இங்கே நான் கொடுக்கிறேன், சொல்லப்போகிறேன். முதலாவது முதலாவது போலி செயலிகள், அதாவது ஃபேக் ஆப்ஸ் அப்ளிகேஷன்ஸ். இது வந்து நமக்கு அதாவது ட்ரையல், நம்முடைய ட்ரை வந்து என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தருடைய செயல், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் நமது மொபைலில் எந்தெந்த மாதிரியான அப்ளிகேஷனை, செயலிகளை பதிவு, அதாவது இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ள வேண்டும், போலியான செயலிகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மேலும் போலி அழைப்புகள், அதான் மொபைல் போலி அழைப்புகள், அதில் வரக்கூடிய செய்திகள். முதல்ல நாம் இப்போதெல்லாம் எனக்கு ஐயா ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைத்தது, முதலில் இது போலி என்று எண்ணினேன், இப்போது எனக்கு உண்மையிலேயே கிடைத்தது, இப்படியெல்லாம் செய்திகள் வருகிறது பார்த்திங்களா? இதெல்லாம் எங்கே வருகிறது? நாம் பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப்பு, முகநூல், ஃபேஸ்புக், இதிலெல்லாம் பல லிங்குகள் வரும். அதான் நீங்கள் தொட்டிங்கன்னா நமது ஃபோன் ஹேக் ஆகிவிடும், ஸ்கேம் பண்ணி விடுவார்கள். ஆக அதனால் நம்முடைய செய்திகள், நம்மளுக்கு நம்மளுடைய ஆதார் கார்டு நம்பரு, நிறையா பான் கார்டு நம்பரு, பல செய்திகள்லாம் நம்ம ஃபோனில் இமேஜஸாக வச்சுருப்போம், பல இடங்களில் பதிவு பண்ணியிருப்போம். அதெல்லாம் அவங்க ஸ்கேம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அதில் உள்ளது. மேலும் வந்து பணம் எளிதாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. மேலும் ஓடிபி, ஒன் டைம் பாஸ்வேர்டு இதெல்லாம் சொல்லுங்கள், சில பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அந்த மாதிரியாக சொல்லும்போது அதை பயன்படுத்துவதை கல் சரியாக பயன்படுத்த வேண்டும். மேலும் நமக்கு வரக்கூடிய ஓடிபியை கொஞ்சம் யாருக்கும் தெரிவிக்கக்கூடாது. அந்த மாதிரி பல இடங்களில் பல நேரங்களில் நம்ம அதை பய தவறுதலான செய்திகளில் ஆட்பட்டு நம்முடைய பண இழப்பை ஏற்படுத்துவதற்கு முதலில் நாம் பார்ப்போம் போலி செயலிகள், ஃபேக் ஆப்ஸ், அதிக லாபம் கிடைக்கும். அந்த மாதிரியாக ஃபேஸ்புக்கு அப்படிப்பட்ட பல லிங்குகள் பல போன்றவற்றில் விளம்பரங்களை கொடுத்து அதில் அந்த மாதிரி கொடுத்து இந்த வாட்ஸ்அப் இந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்யுங்கள், இதிலிருந்து உங்களுக்கு வரும். அதெல்லாம் அப்படி செய்யும் போதும் அதிலிருந்து நம்முடைய முக்கிய ஃபோனில் இருக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள், முக்கிய செய்திகள்லாம் பறி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக போலி அழைப்புகள், போலியான செய்திகள், எஸ்எம்எஸ் சொல்கிறோம்ல, அதெல்லாம் வர்றதெல்லாம் பார்ப்போம். இப்போ ட்ரையல்லாம் அதிகமாக அதிகாரிகள்லாம் ட்ரையல் அதிகாரிகள் ஃபோன் பண்ணுவது போல் சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணுவோம், ஃபோன் வரும். ஒன்று ட்ரையல் அதிகாரி பல கம்பெனியிலேருந்து நீங்கள் முதலீடு செய்கிறீங்களா, அல்லது கம்பெனியில் வந்து நீங்கள் பொறு நீங்கள் சேர்ந்து கொள்கிறீர்களா, சேர்ந்ததும் உங்களுக்கு பிடிக்கும், இந்த கம்பெனி உங்களுக்கு பிடித்திருந்தால், அதாவது உங்கள் கம் இந்த கம்பெனியில் நான் சேர விருப்பம் என்றால் ஒன்பதை அழுத்துங்கள், அப்படி இல்லை என்றால் இதை அழுத்துங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி அழுத்தும் போது நம்முடைய ஏதாவது இப்போ வங்கியுடைய கணக்கிலிருந்து நம்முடைய ப பொருட்கள், அதாவது பணம் செல்லக்கூடிய வாய்ப்பு. மேலும் வந்து செல்போன் நிறுவனத்திலிருந்தே பேசுகிற மாதிரி பேசுவாங்க, வங்கியிலேருந்து அதிகாரி பேசுகிறேன், உங்களுடைய ப ஏடிஎம் கார்டு காலாவதியாகிவிட்டது, ஆகவே அதை புதி புதுப்பிக்க வேண்டும், அதனால் நீங்கள் நாங்கள் சொல்கிறத படி கேளுங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் வந்து ஐடி கம்பெனிலேருந்து பேசுகிறோம், இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளாக பேசுகிறோம், உங்களுக்கு வந்து இவ்வளோ பணம் நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டணும், அல்லது உங்கள் கணக்கில் வந்து அதிகமாக உங்கள் வரவுக்கு ஏற்ற சில நீங்கள் சில பணம் இருக்கு உள்ளது, ஆகவே உங்களுடைய போ இங்கே வங்கியில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டில் எங்கள் வங்கிக்கு அனுப்புங்க, எங்களுடைய இதுக்கு அனுப்புங்க, அனுப்பி முடித்ததும் நாங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டி அது முடித்த உடனே உங்களுக்கு திருப்பி தந்துடுவோம். இந்த மாதிரி பல அளவில் ஃப்ராடு, பல மோசடிகள் நடைபெறுகிறது. உஷாராக இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு இந்த போலீஸ் போலீஸ் துறையிலையும் சொல்கிறாங்க, செய்திகளை கொடுக்குறாங்க. இப்போதெல்லாம் அதிகமாக உலா வருவது பல விளம்பரங்கள் சம்பந்தமாக, போஸ்ட் ஆஃபீஸு, இப்போ எஸ்பிஐ வங்கி, மேலும் பல இப்போ போத்தீஸ் நிறுவனம், சில இப்போ ஸ்வீட்டு, இப்போ இதை நீங்கள் பண்ணிங்கன்னா அதை பத்து பேருக்கு அனுப்பணும், அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நீங்கள் அனுப்பும் போதே இது ஃப்ராடு தான், இது ஒரு போலியான விளம்பரம், இந்த மாதிரி அதை தயார் செய்து கொடுக்குறாங்க, ஹேக் செய்யப்படுகிறது அந்த மாதிரி போடல. இதெல்லாம் இப்போ போலி அழைப்புகள், போலி செய்திகளில் உறுதியாக இருக்கணும். அடுத்தல வந்து எந்த லிங்கையும் கிளிக் செய்து போக வேண்டியதில்லை. அப்படி ஏதேனும் தெரிய வேண்டுமென்றால் தெரிந்தவர்களிடம் போய் கேட்டு விசாரித்து கொள்ள வேண்டும். நம்பகமான செய்திகளை எல்லாம் பயன்படுத்துவதை, அதாவது நம்ம தேவையில்லாத செ செய்திகள் செய்திகளை எடுக்கவே கூடாது. அதற்காக ஒரு செட்டிங் உள்ளது ஃபோனில். இது வந்து இது இது வந்து செயலி வந்து சரியான செய்தி செயலி இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடிய செட்டிங் இருக்கிறது. ட்ரை போன்ற அதிகாரிகள் பேசி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை, அதிகாரமாக அவங்க சொல்லக்கூடிய செய்திகளையே கேட்டு அதன்படி பின்தொடர்ந்து வர வேண்டும். நல்ல செய்திகளை ஏன் அதிகமாக நிறைய இந்த மாதிரி போலிகள், அதற்கெல்லாம் சைபர் கிரைம் அதை பற்றி விசாரிப்பதற்காக உள்ளது. ட்ரூ காலர் என்ற ஒரு செயலி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம பயன்படுத்தியிருக்க வேண்டும். இப்போ ட்ரூ காலர்லாம் பயன்படுத்தினா அதில் வந்து நம்ம நம்பர் டைப் பண்ணி பார்த்தாலே அது யாருடைய பெயரில் இருக்கிறது அதையாவது தெரிந்து கொள்ளலாம். மேலும் அந்த செயலி இருந்தால் போலியான போன், அதாவது அழைப்பு வருகிறதுல அதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போதே அது வந்து ஃப்ராடு, இது ஸ்கேம், இது வந்து இந்த மாதிரி ஃப்ராடு இந்த கம்பெனிக்காக செய்கிறாங்க, இது மாதிரி அது ஒரு செய்தி, அது ஒரு தகவல் அதிலிருந்து கொடுத்து கொள்ளும், இந்த மாதிரியாக உள்ளது என்று. புதிய நம்பர்கள் வரும்போதெல்லாம் அதை எடுத்து பயன்படுத்துவதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அப்படி எடுக்காமல் இருக்கும்போது ட்ரூ காலரில் போட்டு இது யார், என்ன, எதில் அதில் வந்து எப்படி ரிவார்டு கொடுத்துருக்காங்க, அது எதுக்காக தே கொடுத்துருக்காங்க, அந்த ரிவ்யூஸ் எல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து இத்தனை பேர் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு ஃப்ராடுக்காக பண்ணுறாங்க, இது இந்த கம்பெனிலேருந்து ஒரு ஃப்ராடுக்காகவே செய்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து செய்தி கொடுத்துருப்பாங்க. அதை பற்றிய சம்பந்தமான செய்திகளை அங்கே பதிவிட்டிருப்பாங்க. அந்த ரிவ்யூஸ் அதை படித்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரியாக மொபைலில் ஏற்படக்கூடிய ஒரு செயல்பாடு அதில் வந்து இதை பொதுவாக மொபைல் பற்றிய போலி, அதாவது செய்திகள் ஏதாவது தெரிவிக்க, அதாவது புகார் அளிக்க வேண்டுமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ற எண்ணிற்கு புகார் அளிக்கலாம். பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வந்து பொதுவாக எல்லாத்திற்கும் உள்ளது. இதில் சைபர் கிரைம் சைபர் கிரைம் இப்போ வந்து இந்த இணையதளம் மூலமாக நமது புகார் மோசடிகளெல்லாம் தெரிவிக்க வேண்டுமென்றால் cyber crime dot G O V in dot in அதற்கு நேரடியாக பண்ணலாம். இப்போ ஃபோன் தொலைந்தாலும் அதற்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கெல்லாம் ஐஎம்இ நம்பர்லாம் தகவல் தெரிவிச்சிட்டிங்கன்னா அது கேன்சல் பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஐஎம்இ நம்பர்லாம் ஃபோனில் குறித்து வைத்து கொள்ள வேண்டும். பல தவறு சரியான வழிகளில் ஃபோனை பயன்படுத்த வேண்டும். இதற்காகவே இன்றைய நான் என்னுடைய செய்திக்காக இது ஒரு என்னுடைய அசோகா சோசியல் டெக்கு செயலியில் செ காணொலியில் கொடுத்துள்ளேன். இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காக இதை நான் குறித்து கூறிக்கொள்கிறேன். ஏதேனும் எந்த ஒரு லிங்குகளையுமே தொட்டு அதன் சம்பந்தமாக செல்ல வேண்டியது இல்லை. பணம் பணம் என்று நம்பி அதில் ஏமாந்து தான் போவோம். அதான் தொலைபேசியில் இன்று நிறைய லட்சக்கணக்கான அளவில், கோடிக்கணக்கான அளவில் சைபர் கிரைமில் புகார்கள் வந்துள்ளன. அதை சரி கட்டவே முடியாத அளவிற்கெல்லாம் இன்று உள்ள இருக்கிறது. அந்த மாதிரி அவர்களுடைய செயலியே அந்த மாதிரி மோசடிக்காரங்க பயன்படுத்தி வருகிறார்கள். அவ்வளவு சிற இதான ஒரு தவறான செய்திகளை தவறான அளவில் பணம் பறிக்கும் நோக்கத்திலேயே இன்று கொடுப்பாங்க. மேலும் வாகனம் வாங்க வேண்டுமென்றால் இப்போ முகநூல், வாட்ஸ்அப்லலாம் செய்திகள் கொடுப்பாங்க. நாங்கள் நேரடியாக இதை ஒரு அதாவது அந்த வாகனம்னா டூ வீலர், ஃபோர் வீலர் இதெல்லாம் அங்கே கொடுத்துருப்பாங்க. அது அவருடையதே இருக்காது. ஆனால் அதை கொடுத்து நாங்கள் கொண்டு வந்து தருவோம், இங்கே இவ்வளோ பணம் கட்டிடுங்க, கட்டினதுமே நாங்கள் கொண்டு வருவோம், கொண்டே வர மாட்டாங்க. நம்ம அதாவது நம்ம வந்து எளிதில் இவ்வளோ பணத்துக்கு தந்துடுவாங்க குறைந்த ரேட்டில் எல்லாம். இப்போ ஒரு ஒரு ஃபோர் வீலர் கார்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குறைந்தது அந்த வருடத்திற்கு ஏற்றவாறு அதனுடைய மதிப்பு இருக்கும், கிலோமீட்டருக்கு ஏற்றவாறு இருக்கும். இப்போ வந்து புதிய கார் மாதிரி ஒன்றை போட்டு அது ஐம்பதாயிரம் தான் அல்லது எழுபதாயிரம் ஒரு லட்சத்துக்குள்ளே சொல்லுவாங்க. அது நாலு லட்ச ரூபா இருக்கும் அதனுடைய மதிப்பு. ஆனால் அப்படி குறைவாக சொல்லி நாங்கள் நேரடியாக கொண்டு வந்துடுவோம், எங்களுக்கு பணத்தை ஜிபேயில் அனுப்புங்க. அந்த மாதிரி ஜிபே அனுப்பும் போதும் கவனமாக இருக்கணும். அதான் ஒவ்வொரு செயலியும் முதலில் கவனமாக தெரிந்து வைத்து கொண்டு அதன்படி இயக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் இன்றைக்கு நம்முடைய போனில் வரக்கூடிய செய்திகளுக்காக போனையை நாம் பயன்படுத்தி இதில் வரக்கூடிய தவறுகள் அதை எப்படி என்பதை தெரிந்து தான் நாம் அதை ஏற்றவாறு இயக்க முடியும். அப்போது தான் நம்முடைய பணமும் நம்ம கையில் இருக்கும், நம்முடைய மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். இந்த அளவிற்கு இன்று இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, அன்பர்களே, நல்லா தெரிந்து நல்லபடியாக நம்முடைய மொபைல் போனை இயக்கி நம்முடைய வளமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.